ஏ இந்த பிள்ளை, நீ மேடமா? இடியட். புரியல, சொல்லுங்க என்ன வேணும்? ஆ மேடம், இங்கே ரோட்டன்னு ஒருத்தி அட்மிட் ஆயிருப்பா, எங்கே இருக்கா? இங்கே பாருங்க, கார்னர்ல லாஸ்ட் ரூம் போய் பாருங்க. சரி பிள்ள, ஓகே, ரொம்ப thanks பிள்ள. வரேன், இதை பார்த்துட்டு வந்து உனக்கு ஏதாவது தந்துட்டு போகிறேன். முட்டாள் மாடு, என்ன லூசு லஞ்சம் கொடுக்குற மாதிரி பேசுதே. ஐயோ ஐயோ, ஏ ரோட்டன் உனக்கு என்னடி ஆச்சு? அக்கா இங்க வந்து சத்தம் போடாம பேசணும்க்கா. ஐயோ ஐயோ, ஏ ரோட்டன் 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 ரோட்டன், எந்திரடி எந்திரடி எந்திரடி. ரோட்டன் தூங்குறீங்களா? இப்போ உடம்பு எப்படி இருக்கு? ஐயோ, என் கூட நல்லா பேச்சு வம்பிழுத்துட்டு கிடப்பாளே, இப்படி இப்படி படுத்து கிடக்கிற பப்பரப்பான்னு உசுரோட இருக்காளா என்னன்னு தெரியலையே. ஐயோ ஏ ரோட்டனு, சோறு வாங்கி தரேன், தின்பண்டம் நிறைய வாங்கி தரேன், எந்திரடி. இப்படி ஆண்டி எங்களை பயமுடுத்துற, என்னடி உனக்கு பிரச்சனை?
லேடிஸ் யாராவது ஒருத்தர் இருங்க.
டாக்டரு, அவளுக்கு என்னாச்சு டாக்டரு? டாக்டர் சார், ரோட்டனுக்கு என்னாச்சு? எதுவும் பயப்படுற மாதிரி ஏதாவது ப்ராப்ளமா?
நோ நோ, முட்டாள் மாதிரி யாரோ கொண்டு வந்து தூங்கிட்டு இருக்கவங்கள அட்மிட் பண்ணியிருக்காங்க. அவங்க நல்லா ஸ்லீப்பிங் மூட்ல இருக்காங்க.
எது தூங்கிட்டு இருக்காளா? ஆனாலும் நீ கொஞ்சம் எப்படி வா. ஏக்கா, ஏடி அறிவு கட்ட கூறு கட்ட சிரிக்கி, அவ தூங்கிட்டு இருந்தவளை ஏண்டி கொண்டு வந்து வச்சிங்க? ஏக்கா, இந்த இடத்துல நான் கோவப்படணும், தூங்கிட்டு இருக்கவள கூட தெரியாம வாடி அப்படின்னு ஃபோன் பண்ணி கூப்பிட்டுக்கிற என்ன? ஏ சரி விடுறி, இப்போ அவ உடம்புக்கு ஒன்றும் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. ஏதோ ரொம்ப தூங்கிட்டு இருப்பாளாடுக்கு, நம்ம தெரியாம கொண்டு வந்து ஆஸ்பத்திரியில சேர்த்துக்கிட்டோம். இப்போ என்ன விடு. ஏய் என்ன பேசிட்டு இருக்கீங்க? பெட்ரோல் காசு கொடுத்தீங்கன்னா நான் பாட்டுக்கு கிளம்பி போவேன் இல்லை, இங்கேயே இருக்கேன். ஹைடி நீ கொஞ்சம் நவரு. என்னடி கேட்ட? Petrol petrol aunty, petrol cash. இந்த வாங்கிக்கடி. ஏண்டி அல்ல அவசரத்துக்கு ஒருத்தவங்களை ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போனா பெட்ரோல் காசு கேட்பியா? இதுக்கு தான் நீ வண்டியில கூட்டிட்டு வந்தியாடி? இப்படி இதான் உனக்கு காசு. போறிய ஜம்ப் பண்ணி மிதிக்கிட்டா அப்படி. ஐயா ஆண்டி, நீ மிதிச்சா எனக்கு குடல் எல்லாம் வெளியில வந்துடும். சிப்படி. இனிமே இவளுகளுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடாது. ஐயோ இந்தா யா டாக்டரு, நீ என்ன ஆண்டாள கூப்பிட்டு இருக்கிற? போய் அவ வேலை முடிஞ்சுச்சு.
என்ன மரியாதை இல்லாம பேசுது இந்த பொம்பளை.
ஏன்டா தூங்கிட்டு இருக்கல கூட்டிட்டு வந்து ட்ரீட்மெண்ட் பாக்குற நீ என்னடா வெங்காய டாக்டர், போட வெளியே.
சீ, இந்த பொம்பளைக்கு மரியாதை தெரியல.
ரோட்டன் நல்லா தூங்கி எந்திரி, நாங்க இங்கேயே உனக்காக காத்துக்கிட்டு இருக்கோம். இது எதனால இப்படி தூங்குறான்னு தெரியல, தூக்க மாத்திரை எதுவும் போட்டாலோ என்னவோ. ஏ ஏண்டி எனக்கு ஒரு யோசனை தோணுது, அவன் மூஞ்சில தண்ணி ஊத்தி எழுப்பாண்டி. இரு வரேன், தண்ணி எடுக்கிறேன். கோவை சரளாக்கா, நீங்க அவசரப்படாதீங்க, அவளே முழிப்பா. ஏ என்ன மட்டுடி அவ தூங்கிட்டு இருக்கிறப்ப நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது. எந்திரிச்சு என்ன ஏதுன்னு கேட்டு இழுத்துட்டு போக வேண்டிய வீட்டுக்கு. ஏக்கா நான் வாட்டரே வாங்கிட்டேன், அவன் மூஞ்சில ஊத்தலாம்க்கா. நீ தாண்டி ஆளு கொண்டாடி. எந்திரி.
ஏய் ரோட்டன். ஏய் என்னடி, என் வீட்ல உங்களுக்கு என்ன வேலை? எதுக்குடி வந்தீங்க? ஏய் பாத்தீங்களாடி இவளுக்கு திமிர, கண்ணு முழிச்சோட எவ்வளவு பேசுறான்ட்டு. ஏய் என்னது இது புதிய இடமா இருக்கு? ஏய் ஆஸ்பத்திரியில நான் என்ன பண்றேன்? என்ன என்னடி பண்ணீங்க? கிட்னி வித்துட்டீங்களாடி? ஏய் ஆண்டாள், நீ என் ஃப்ரெண்டு, நீ சொல்லு என்ன நடந்துச்சுன்னு. ரோட்டன், நீ பார்க்ல மயங்கி கிடந்த, அதனால உன்னை கூட்டிட்டு வந்தோம் ஹாஸ்பிட்டலுக்கு. ஆமா ஆண்டாள், நான் ரொம்ப கஷ்டத்துல இருந்தேன். என்ன நடந்துச்சுன்னு எனக்கும் தெரியல. ஏதோ ஒரு தப்பான மாத்திரை நிறைய போட்டுட்டேன், அதை நல்லா தூங்கிட்டேன். பயப்படாத ரோட்டன், உனக்கு ஒன்றும் ஆகாதுன்னு டாக்டர் எங்க கிட்ட கூப்பிட்டு சொல்லிட்டாரு. ஏய் ஆண்டாள், பக்கத்துல இருக்க ஆண்டி வாயை மூட சொல்லு, எனக்கு பயமா இருக்கு. எடி திமிர் பிடிச்சவளே, உன்னை பார்க்க நாங்க வந்த பாடி எங்க செருப்பு கொண்டு அடிக்கணும். வெளியில வாடி, உனக்கு இருக்குது, நான் போறேன்டி. இவ்வளவு நான் பார்க்க மாட்டேன். நீ ஏன் ஐடி மூதி அங்கே என்னடி முறைச்சு பார்த்துட்டு இருக்க? உன் மூஞ்சில சாணி கரைச்சி ஊசுறானா வருவியோ? இல்லக்கா, நானும் வரேன், வா போலாம். டென்ஷன் ஆகுது எனக்கும். ஆண்டாள், நான் உங்ககிட்ட நிறைய ஷேர் பண்ணணும். ரோட்டன், நீ இப்படி பேசக்கூடாது, அக்கா கோவிச்சுக்கிட்டு போறாங்க. எதுவா இருந்தாலும் நாளைக்கு பேசிக்கலாம், என்ன ஸ்ட்ரெயின் பண்ணாத. ஓகே ஆண்டாள், அதை நம்ம அக்கா கோச்சிக்காது, அப்புறம் நான் போய் சமாதானப்படுத்திக்குவேன். நான் உங்ககிட்ட நிறைய ஷேர் பண்ணணும் என் லவ் மேட்டரை பத்தி. உனக்கு நல்லா ஆனதும் இப்போ நம்ம வெளியில போய்க்கலாம், அதுக்கப்புறம் நம்ம அக்காங்களாம் கூப்பிட்டு வச்சு பேசிக்கலாம். ஓகே ஓகே ஆண்டாள், நீ சொன்னா நான் கேட்பேன், நீ தான் என் ஃப்ரெண்டு.